பொங்கல் தொகுப்பு ரூபாய் ஆயிரம் நிதியுடன் பொருட்கள் வழங்கக் கோரி காஞ்சிபுரத்தில் தேமுதிக சார்பில் தமிழக அரசு கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகம் முழுவதும் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வலியுறுத்தியும் பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் ஆயிரம் வழங்க வலியுறுத்தியும் தேமுதிக சார்பில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் இன்று ஆர்ப்பாட்டம் நடைபெறும். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் உரிய நிவாரணத் தொகை வழங்கவும் போராட்டத்தின் போது வலியுறுத்தப்படும் என்று பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்திருந்தார். இதனை கண்டித்து இன்று காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே காவலன் கேட் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட தேமுதிகவினர் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ராஜேந்திரன் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் பொங்கல் தொகுப்புடன் ரூபாய் ஆயிரம் வழங்க கோரியும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம் வழங்க கோரியும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பியவாறு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட பொருளாளர் லட்சுமணன், மாவட்ட அவைத்தலைவர் வெங்கடேசன், மாநகர அவைத்தலைவர் கமலநாதன், செயற்குழு உறுப்பினர் பூபதி, காஞ்சிபுரம் மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிம்பு, ஒன்றிய கழக செயலாளர் பிரபாகரன், ராமலிங்கம், பன்னீர் பொன்னுரங்கம், கன்னியப்பன், கோகுலக்கண்ணன், ரமேஷ், பிரேம்குமார், சிவக்குமார், பெருமாள், பேரூராட்சி செயலாளர் பழனிராஜ், ஐயப்பன், பிரபு, மாநகர நிர்வாகிகள் ஜி கே வெங்கடேசன், மேற்கு பகுதி செயலாளர் சி சந்திரமௌலி, தெற்கு பகுதி செயலாளர் கே சேகர், பூபாலன், பூபதி, லோகநாதன், இளையராஜா, மணிவண்ணன், குமார், முரளி, கோதாவரி, வனஜா, ஜெயக்குமார், தேவதாஸ், செல்வராஜ், பெருமாள், அருணகிரி, சுதாகர், சண்முகம், வட்ட செயலாளர்கள் பாலச்சந்தர், அக்பர்பாய், ரமேஷ், பஞ்சாட்சரம், துரைராஜ், அண்ணாதுரை, அண்ணாமலை, எம் எஸ் அண்ணாதுரை, வேலு, மணிகண்டன், பெருமாள், லட்சுமணன், அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர்.
கொலை, கொள்ளை, பாலியல் தொல்லை அதிகரித்து வருவதை கண்டித்தும் நாங்கள் இங்கு ஆர்ப்பாட்டம் செய்கிறோம். அதே நேரத்தில் புயல் வெள்ளையால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு இதுவரை நிவாரணம் தொகை வழங்கப்படவில்லை. இந்த விவசாயிகளுக்கு பொங்கல் தான் முக்கிய பண்டிகை. அதனால் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு ரூபாய் முப்பதாயிரம் உடனடியாக இந்த தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்று ஒவ்வொரு நாளும் ஊடகங்களிலும் நம்ம நாளிதழிலும் பார்க்கும் பொழுது பெண்களுக்கான வன்கொடுமை அதிகரித்து வருகிறது. சிறுமி சிறுமி முதல் முதியோர் வரை மனநிலை பாதிக்கப்பட்ட பெண்களுக்கும் ஒரு கற்பழிப்பு போன்ற கொலை கொள்ளை சம்பவங்கள் தினமும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இதை தமிழக அரசை நாங்கள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அதே நேரத்தில் பள்ளிகள் சுமார் ஐநூறு பள்ளிகளை தனியார் மயமாக்கப்படும் என தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இதை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இது போன்ற செயல்கள் எல்லாம் தமிழக அரசின் திராணி இல்லை என்றுதான், நிர்வாக திராணி இல்லை என்றுதான் நாங்கள் பார்க்கிறோம். இந்த ஆட்சியை பார்க்க போனால் கண்டிப்பாக பிரிவு முந்நூற்றி ஐம்பத்தாறின் கீழ் கலைக்கப்பட வேண்டிய ஆட்சியாக தான் நாங்கள் பார்க்கிறோம். இனி வரும் காலங்களில் இதை உணர்ந்து தமிழக அரசு திறமையாக செயல்பட வேண்டும் என்று.